ஹாய் வியூவர்ஸ், ninaithale inikum சீரியலில் நான் ரகுவரன், சாவித்திரி, தமன்னா, மனோ 4 பேரும் சேர்ந்து விஷம் கலந்த சாப்பாடை எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணுறாங்க. இதிலேருந்து வந்து அந்த எல்லாருமே தப்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த சேனலை லைக் பண்ணுங்கள். பரமேசனும் சித்தார்த்தும் வீட்டுக்கு என்ட்ரி ஆகுறாங்க. பரமேசன் வந்து ராணியை சாப்பிட சொல்கிறாரு. என்ன எல்லாரும் சாப்பிட்டாங்களா அப்படின்னு ராணி கேட்க, ஆமாம் நான் வந்து கர்ப்பிணி பெண்ணுக்கு நல்லதுன்னு கதம்ப சாம்பார் வச்சுருக்கேன், நல்லா அதே சமைச்சிருக்கேன், நீ வேணால் சாப்பிட்டு பார்க்குறியா ராணின்னு பரமேசன் கேட்க, ராணி வந்து நல்ல வேளை ஐயா சமைச்சிட்டாரு போல இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் பரமேசன் சொல்கிறாரு, இந்த சாப்பாட்டில் வந்து உப்பு அதிகமாக இருந்துச்சு, உப்பு இல்லாத பண்டம் குப்பை இல்லைன்னு சொல்லுவாங்க, உப்பு அதிகமாக இருக்குன்னு பந்தியில் வைக்க முடியுமா, ஆனால் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன் உப்பு வந்து அதிகமாக இருந்துச்சு, அதனால் கீழே எடுத்து கொட்டிட்டு நானே என் கையால் கதம்ப சாம்பார் சூப்பராக வச்சுருக்கேன், சாப்பிட்டு பார்க்குறியா ராணி அப்படின்னு கேட்கவும், நல்ல வேளை ஐயா வந்து எப்படியோ எல்லாரையும் காப்பாற்றிட்டாரு புது சாம்பாரை வச்சு. என்னன்னா சித்தார்த் வந்து உங்களுக்கு சாம்பார்லாம் வைக்க தெரியுமா அப்படின்னு கேட்டோன்னே, ஆ தெரியுமே, ஏன் நான் செய்ய மாட்டேனா அப்படின்னு சொல்லி பரமேசன் கேட்குறாரு. எப்படியோ ஈசன் வந்து எல்லாரையும் காப்பாற்றிட்டாரு, அப்பா இந்த ஐயா மூலியமாக காப்பாற்றிட்டாரு அப்படின்னு ராணி சொல்ல, மனோ, ரகுவரன், தமன்னா அந்த 4 பேருமே சேர்ந்து பார்த்துட்ருக்காங்க. நம்ம பிளானை கெடுக்கிறதே இந்த பைத்தியக்காரன் தான், இவன் வந்ததுலேருந்து தான் நம்ம பிளான் எதுவுமே சொதப்பலாக இருக்குது அப்படின்னு சாவித்திரி சொல்ல, மனோ வந்து இப்போ என்னம்மா பண்ணுறது, எதுவுமே நடக்கலையே அப்படின்னு சொல்கிறாரு. சரி வாங்க சாப்பிட போகலாம் அப்படின்னு சித்தார்த்தும் ராணியும் போகிறாங்க. அவங்க 4 பேரும் ஏதாவது இவங்களை பண்ணி ஆகணுமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதோட அந்த ப்ரமோ முடியுது.